சிங்காரவேலன் படத்தில் கமலஹாசன் ஒரு பாட்டு பாடுவார். புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன், புது டைகராச்சாரி வரதாச்சாரி போல படித்தேன் அப்படி பாடுவார். என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் டைகருங்கிறாரு, வரதாச்சாரியாருங்கிறாரு, இவர் ஒரு மார்க்கமான ஆளாச்சு, இவர் சில சமயம் கடவுள் இல்லைம்பார், பிராமண எதிர்ப்பும்பார், இப்படிலாம் சொல்கிறாரு. இவர் வரதாச்சாரியார்னு படிக்கணும் போது தான் தெரிஞ்சுது, சங்கீதத்தில் ஒரு கரை கண்ட ஒரு மாமனிதர், சங்கீத புலி அவர் தான் வரதாச்சாரியார் அவர்கள். மைசூரில் இருக்கக்கூடிய மகாராஜா உடையார் அவர்கள் இவருடைய அந்த பாடல்களை எல்லாம் கேட்டு இவருக்கு டைகர், அதாவது புலி, சங்கீதத்தில் புலிங்கிற பட்டத்தை கொடுத்து தோடா என்று சொல்லக்கூடிய ஒரு வாத்தியத்தையும் கொடுத்து கௌரவித்தார். இவர் சிம்மேந்திர மத்தியமம்னு சொல்லக்கூடிய அந்த ராகத்தில் அவர் செய்திருக்கக்கூடிய அந்த பாடல் ஆராய்ச்சி ஒரு மிகப்பெரியது. சங்கீத கலாநிதி, இது மாதிரி பல பே பல புகழுக்கு சொந்தக்காரர். தன்னுடைய காலத்தில் பல சீடர்களை உருவாக்கியவர். இப்படி பாரம்பரிய இசைக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை, உத்வேகத்தை, பங்களிப்பை கொடுத்தவர் டைகர் வரதாச்சாரியார் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இதே ஒன்று எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு.